ஒரு சின்ன கிராமத்தில் ஆத்தங்கரை பக்கத்தில் ஒரு வயசான பாட்டி குடிசை ஒன்று கட்டி தனியாக வாழ்ந்து வந்துச்சு. அந்த பாட்டி தான் வயிற்று பொழப்புக்காக பசுமாட்டை வளர்த்து அதில் கிடைக்கும் பாலை எடுத்துகிட்டு போய் பக்கத்து ஊரில் விற்று அந்த பால் விற்ற வருமானத்தில் தான் வயிற்றை நெப்பிக்கிட்டு வந்துச்சு. இப்படி இருக்கும்போது அந்த பாட்டி இருக்கிற ஆத்தங்கரை பக்கத்தில் அந்த பக்கமாக ஒரு கோயில் ஒன்று இருந்துச்சு. இந்த பாட்டி தினமும் போய் அந்த கோயிலில் பால் அபிஷேகம் பண்ணிட்டு வருமாம். ஒரு நாள் அந்த பால் அபிஷேகம் பண்ணும் போல் ஒரு சாமியார் வந்து, ஏம்மா தி தினமும் வந்து இந்த பால் கொடுக்குறீங்கள்ல, கோயிலுக்குன்ட்டு தனியாக பால் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கறா. சரின்னு சொல்லிட்டு அந்த சாமியார் சொன்ன மாதிரியும் இந்த பாட்டி தினமும் கொண்டு போய் பால் கொடுத்துருக்கு. கொடுக்கும் போல் ஆனால் இந்த பாட்டிக்கு சாமி பக்தி அதிகம். ஆனால் அங்கே இருக்கிற சாமிக்கு அந்த கடவுளோட பக்தி கிடையாது. ஏ சும்மா வாயில் பேசிக்கிருவார். மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்லும் போல் கூட சாமி பயம் இருக்கணும், கடவுள் தான் இதெல்லாம் கொடுத்தாரு, கடவுள் தான் இந்த மாதிரி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வாய் வார்த்தைக்கு சொல்லிக்கிறது எல்லார்கிட்டேயும். அவர் ரொம்ப பக்தியாக இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிருவார். அதனால் இந்த பாட்டியை வந்து சாமிக்கு இப்படி பக்தியாக இருக்கணும், அதனால் அதனால் நீங்கள் நல்ல பாலாக கொண்டு வந்து சாமியை ஏமாற்றக்கூடாது, கடவுளுக்கு அது பொறுக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியை மிரட்டிட்டு ஒரு சொல்லி விட்ருக்காரு. அந்த பாட்டிக்கு ஒரே பயம், நம்ம கரெக்டாக நடந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி தினமும் கொண்டு வந்து பாலை கொடுத்துருக்கு. இவர் பால் அபிஷேகம் பண்ணியிருக்கிறாரு. பண்ணிவிட்டு அப்படி வரும் போல் ஒரு நாள் சரியான மழை. மழை பெஞ்ச உடனே பால் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறதுக்கு லேட் ஆகிடுச்சி. இந்த பாட்டி அந்த ஆத்தங்கரையிலேருந்து படகு மூலிமா தான் அந்த கோயிலுக்கே வருமாம். அப்படி வரும் போல் கொஞ்சம் லேட்டானதுனால சாமியார் பிடிச்சி பயங்கரமாக திட்டியிருக்கிறாரு. அப்போ கேட்டிருக்கு, அந்த சாமியாரே கேட்டிருக்கிறாரு இந்த பாட்டிக்கிட்ட, ஏன் இத்தனை நாள் இப்படி வந்தியா, இன்றைக்கி ஏன் இப்படி லேட் ஆகிடுச்சி, மழை பெய்ய வேறு பெய்யுதுல, கடவுள் கோவிச்சிக்கிருவாரு அப்படி இப்படின்னு சொல்லி கடவுள் மேலே பழியை போட்டு இவர் இந்த பாட்டியை வஞ்சிக்கிட்டே இருந்திருக்கிறார். உடனேவும் அந்த பாட்டி என்ன பண்ணியிருக்கு, ஐயா நான் அந்த மாதிரி படகுல வரம்போல் படகுக்காரர் தான் லேட்டாக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி சொல்லி பார்த்துருக்கு. இல்லை, நீ கடவுளை இந்த மாதிரி பண்ணிட்ட, கடவுளை காக்க வச்சிட்ட, நீ இந்த மாதிரி லேட்டாக வந்துட்ட அப்படி இப்படின்னு அவளை வஞ்சிட்டு அவர் சொல்லியிருக்காரு, நீ இந்த மாதிரி கடவுளோட பேரை இந்த மாதிரி உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு விட்டுட்டார். இது பாட்டிக்கு ஒரே பயம். பயம் வந்து கடவுள்கிட்ட நான் இந்த மாதிரி சொல்கிறேன் ப கடவுளே என்னைய காப்பாற்றுங்க, நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு இது என் எனி டைமும் சாமியை சொல்லிக்கிட்டே இருக்குமா. அப்புறம் இதுக்கு ரொம்ப பக்தி ஆயிடுச்சு. அப்போ ஒரு நாள் இந்த சாமியார் என்ன பண்ணியிருக்கிறாரு, பாட்டியை வந்து இந்த மாதிரி சொல்லி கி கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. எப்போ பார்த்தாலும் சாமி பேர் இந்த பாட்டி வந்து சொல்ல சொல்ல அவர் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு இந்த பாட்டி என்ன பண்ணியிருக்கு, பரவாயில்ல இருக்கட்டும் கடவுள் பார்த்துக்குருவாருன்ட்டு இது பாட்டில் இது பொழப்ப பார்க்க போயிடுச்சு. ஒரு நாள் சரியான மழை மழை பெஞ்சி அந்த ஆத்தங்கரையில் பூரா வெள்ளம் வந்துருச்சு. வெள்ளம் வரையும் படகுக்காரன் கூட வரமாட்டேன்ட்டேன். ஐயோ அந்த பாலை கொண்டு போய் கொடுக்கணுமே, இல்லைன்னா அங்கே இருக்கிற சாமியார் நம்மளை வைவாரே அப்படின்னு நினச்சிட்டு இந்த பாட்டி என்ன பண்ணியிருக்கு, பாலை எடுத்துட்டு அந்த வெள்ளத்துலேயும் த இது பண்ணி சாமி பேரை சொல்லிக்கிட்டேவும், அதாவது கடவுள் பே கடவுளை பற்றி சொல்லிக்கிட்டேவும் கடவுள்கிட்ட பேசுகிற மாதிரியேவும் சொல்லிக்கிட்டேவும் அந்த ஆத்தங்கரையை தாண்டி போயிருக்குது. போன உடனே அந்த சாமியார்கிட்ட போய், இந்தாங்க சாமி பால் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ஆத்தங்கரையில் பூரா வெள்ளம் வந்துக்கிட்டு இருக்கு, நீ எப்படி இதை எடுத்துகிட்டு வந்த அப்படிங்க. இல்லை, நான் வந்து கடவுளோட பேரை சொல்லிக்கிட்டு கடவுள்கிட்ட பேசிக்கிட்டே நான் வந்தேன், அதனால் நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லி இவருக்கு ஒரே டவுட் ஆயிடுச்சு பாட்டி மேலே. சரி சந்தேகம் வரையும் சந்தேகத்தை தீர்த்துக்கிறணும்னு சொல்லிட்டு பாட்டியை வந்துட்டு, சரி நான் இன்றைக்கி நான் உன் கூட வர்றேன், நீ என்னைய கூட்டிகிட்டு போ, எப்படி கடவுள் உன்னை காப்பாற்றுறான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி ஏற்கனவே சொல்லுது. கடவுள் மேலே முழு நம்பிக்கை இருக்கணும், அப்படி நம்பிக்கை இருந்தால் வாங்க சாமி என் கூட அப்படின்னா, என்ன பார்த்தா கேட்குற இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவருக்கு கோவம் வந்து பாட்டியை சத்தம் போட்டிருக்கிறாரு. உடனேவும் இல்லை சாமி நான் அப்படி சொல்லலை, கடவுள் மேலே ரொம்ப பக் ரொம்ப பக்தியாக இருக்கணும், கடவுள் பேரை சொல்லிக்கிட்டே இருக்கணும், அப்படி இருந்தால் தான் இந்த மாதிரி நடக்கும், நான் அந்த மாதிரி தான் நடந்துக்கிட்டேன், அதனால் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி, அதெல்லாம் எனக்கு எல்லாம் தெரியும், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை வஞ்சிட்டு கூட்டிகிட்டு வர்றாரு. வரம்போல் பாட்டி கடவுள் மேலே முழு நம்பிக்கை வச்சிருச்சு. முழு நம்பிக்கையை வச்சுக்கிட்டு பாட்டி சொல்லிக்கிட்டே வருது, கடவுளே என்னை காப்பாற்றுங்க, இந்த மாதிரி சாமியார் வந்து என்னை நம்பாமல் பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கிறாரு, என்னைய காப்பாற்றுங்க, நீங்கள் வந்து உண்மையிலேயே என்னைய காப்பாற்றுனீங்க அப்படின்றது அவருக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே வர்றாரு. வருது பாட்டி. பின்னாடி அந்த சாமியார் பாட்டி மேலே சந்தேகப்பட்டுக்கிட்டேவும் பாட்டியை பார்த்துக்கிட்டேவும் இருக்கேன். பாட்டி சொல்கிறாங்க, சாமி நீங்கள் கடவுளை பற்றி சொல்லுங்கள், கடவுளை கடவுள்கிட்ட வேண்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்ல ஆ அவர் சும்மா உப்புக்கு சப்பானா சொல்கிறாரு. ஆ கடவுள்கிட்ட நான் வேண்டுறேன் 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 நீ வேண்டு முதல்ல அப்படின்னு சொல்லி சந்தேகப்பட்டுக்கிட்டே எந்த கடவுள் காப்பாற்றுறான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கேன். என்னாச்சு, ஆற்று வெள்ளம் வந்து சாமியாரை அடிச்சிட்டு போயிடுச்சு. அடிச்சிட்டு போனோடனே அப்போ பா பாட்டி வந்து முன்னாடியே போயிடுச்சு. போன உடனே வெள்ளம் அடிச்சிட்டு போகுது. உடனே பாட்டி பின்னாடி திரும்பி பார்க்குது, ஐயோ சாமியாரை அடிச்சிட்டு போதேன்னு சொல்லிட்டு வேகமாகவும் சா கடவுள்கிட்ட கேட்குது பாட்டி, என் சாமியாரை காப்பாற்றுங்க கடவுளே, சாமியாரை காப்பாற்றுங்க, நான் அவர் எது செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, அவரை மன்னிச்சிட்டு சாமியாரை காப்பாற்றுங்க அப்படி சொன்ன உடனே அந்த ஆத்தங்கரையில் போகிற வெள்ளம் ஸ்டாப் ஆகிடுச்சாம். ஸ்டாப் ஆன உடனே அந்த சாமியார் எந்திரிச்சு வந்துட்டாராம். வந்ததுக்கப்புறம், அம்மா சாமி ஒரு வழியாக ஆத்தங்கரையை கரையில் வந்து விட்டுட்ட, என்ன ரொம்ப நல்லது. ஆனால் நான் உண்மையிலேயே கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாமல் கடவுள்கிட்ட நான் எல்லாத்தையுமே உங்கக்கிட்ட இருந்து சொல்லி சொல்லி எல்லார்கிட்டையுமே நான் சொல்லிக்கிட்டு கிடந்தேன் கடவுளை பற்றி. ஆனால் அந்த கடவுளை நான் புரிஞ்சிக்கிறல, சொன்ன நீ புரிஞ்சிக்கிட்ட, அதனால் நான் நம்புகிறேன், முழு மனசோட நான் கடவுள் மேலே நம்பிக்கை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த சாமியார் முழுசாக கடவுளை நம்பினாராம். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, கடவுள் வந்து நேரில் வந்து நம்மளுக்கு வந்து உதவி பண்ணுறாரு அப்படின்னு நினைக்கிறத விட கடவுள் வந்து மனுஷர் மூலியமாக யார் மூலியமானாலும் நம்மளுக்கு வந்து அந்த கிடைக்க வேண்டிய பொருளோ இல்லை கிடைக்க வேண்டிய சந்தோஷத்தையோ மனுஷர் மூலியமாக கடவுள் அமைச்சு தருவார். அதனால தான் மனுஷ ரூபத்தில் கடவுளை கும்பிடுறான் நம்ம எல்லாருமேவும். அது எந்த சாமியாக இருந்தாலும் சரி, முழு நம்பிக்கையாக கடவுள் மேலே நம்பிக்கை வைங்க. மனுஷ ரூபத்தில் கடவுள் எல்லா நன்மையும் உங்கள் எல்லாத்துக்குமே செய்வார்.